அறிவார்ந்த விவசாய முறையை இங்கே கடைபிடிக்கிறதுக்கான ஒரு முயற்சி செய்கிறோம். அதுதான், வேறு எதுவுமே கிடையாது. இங்கே நம்ம பேசும்போது எல்லாத்துலேயும் நாம் இணைக்கக்கூடிய கயிறாக இருக்கிறது எதுன்னா, இனிமே வந்து அறிவார்ந்த வாழ்க்கையை மனிதன் மேற்கொள்ளவில்லைன்னா வாழ முடியாது. இன்றைக்கி நம்ம சமுதாயத்தில் நாம் முன்னெடுக்க வேண்டிய மிக மிக முக்கியமான அம்சமாக இருக்குது நம்ம மக்களை அறிவியல் பூர்வமாக யோசிக்கிறதும் சிந்திப்பதற்கும் செயல்படுத்துகிற ஒரு திறனை உருவாக்குற விஷயத்தை செய்யணும். அதில் மிக முன்னணியில் நிற்கிற விஷயமா இருக்கிறதுன்றது விவசாயம். இன்றைக்கி விவசாயத்துக்குள்ளே நிறைய வந்து அறிவியல் வரணும், சிந்திக்கிற விஷயங்கள் வரணும், மாற்றங்கள் வரணும். இன்றைக்கி உலகளவில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் நம்ம விவசாயத்துக்குள்ளே வரணும். அதனுடைய ஒரு பகுதியாக தான் நான் வேளாண் சுற்றுலாவை பார்க்குறேன். வேளாண் சுற்றுலா என்பது ஏதோ அந்தரத்தில் இருக்கிற விஷயம் இல்லை. இன்றைக்கி நடக்கக்கூடிய மாற்றங்களில் இது ஒரு வளையம். இந்த வளையம் வந்து எல்லாத்தையுமே இணைக்கக்கூடிய ஒரு புள்ளியாக இருக்குன்றதில் நாம் எல்லாருமே நம்பணும். இப்போ நாம் எல்லாருமே வந்து என்ன பலன் அப்படின்னு சொல்லுவோம். அறிவுத்தோட்டம் ஆரம்பித்த போதோ, நம் சந்தை ஆரம்பித்த போதோ, மக்கள் நலச்சந்தை ஆரம்பித்த போதோ ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. ஆனால் இன்றைக்கி நிறைய தொடர்புகள். இன்றைக்கி வந்து எதையுமே நீங்கள் புறக்கணிக்க முடியாது. மாற்றங்களுடைய ஒரு பகுதியாக நாம் இருந்தே ஆகணும். மாற்றங்கள் எங்கேயோ நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு இருக்க முடியாது. நான் விவசாயிங்களுக்கே கூட நான் என்ன சொல்லிங்கிறேன்னா, நீ மறுபடியும் முன்ன மாதிரி அழுக்கான அந்த லுங்கியோ இதுவும் கட்டணும்னு அவசியம் இல்லை. நல்லா நீயும் வந்து எல்லாரும் மாதிரி கௌரவமாக ஃபேண்ட்டு ஷர்ட்டை போடுங்கன்னு சொல்கிறேன். விவசாயம்னா இப்படி தான் இருக்கணுன்ற தோற்றத்தையும் மாற்றி உங்களை முதல்ல உயர்த்திங்க. அந்த மாற்றன்றதுக்காக சொல்ல வரேன். இந்த மாற்றம் நம்மளிருந்து தான் ஆரம்பிக்கணும். அப்போ இது மாதிரி ஒரு ஒரு வாய்ப்பை உருவாக்கும் போது இந்த புள்ளியிலிருந்து ஒரு பெரிய வட்டம் உருவாகணும். அந்த பெரிய வட்டம் உருவாகுவது என்பது வெறும் அருள் ஜேம்ஸோ அல்லது இறையழகன் ஐயாவோ மட்டும் இல்லை, ஆயிரக்கணக்கான மூளைகள் இதில் வேலை செய்யணும். அந்த மூளைகளாக நாம் எல்லாரும் இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதை பரவலாக கொண்டு போனோம். நம்ம சிவசங்கர் சார் கூட கேட்டாங்க, அது என்னங்க சென்னை மண்டலம், நீங்கள் வேலூர் மாவட்டத்தில் செய்து யார் தடை பண்ணுறாங்க? யார் தடை பண்ண போகிறாங்க? இல்லை, நம்ம பகுதியில் இன்னும் சொல்லப்போனால் ஒருங்கிணைந்த 4 மாவட்டங்களுக்கு கூட நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அதில் ஒன்றும் தேவைன்னா அங்கே பயிலாவை கூட மாற்றிக்கலாம். நாம் செயல்படுவதற்கு எதுவுமே தடை கிடையாது. இயற்கை விவசாயம் என்பது வெறுமனே வந்து பஞ்சகாவியோடு நிறுத்தக்கூடிய விஷயம் இல்லை. இயற்கை சார்ந்த விஷயம். அதில் அறிவியல் இருக்குது. அந்த அறிவியலோடு செயல்படுற விஷயத்தை தான் நம்ம செய்யணும். ஏன்னா இதில் எனக்கு எல்லாரும் பேசுனதுல எனக்கு ஒரு அச்ச உணர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இது வந்து ஒரு வியாபாரத்தோடு நம்ம தொடும்போது நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு பக்கம் இறையழகன் சார் என்ன கூட இது பண்ணுவார், ஏன் நீங்கள் இலவசமாக செய்கிறீங்கன்னு. அப்போது ஒரு பக்கம் இலவசமாக செய்ய முடியாது, விவசாயிகளுக்கான கூடுதலான வருமானம் உருவாக்குறதுனுடைய ஒரு பகுதியாக நம்ம பார்க்குறோம். இது வந்து ஒரு துவக்க புள்ளி தான். நான் அதை தான் மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன். இது என்ட்ரி பாயிண்டில் தான் நம்ம நிற்கிறோம். இது எப்படி வடிவமைக்கிறோன்றது இன்னும் நிறைய சிந்திக்க வேண்டியிருக்கு, வடிவமைக்க வேண்டியிருக்கு. ஐயா வந்து உலக அளவில் போயிட்டு உலகளவில் இதை டூரிசம் ஒன்று ஒன்றுமே வந்து அவங்களுடைய புரிதலின் அடிப்படையில் டூரிசத்தையே பல வடிவங்களில் மாற்றியிருக்காங்க. அந்த மாற்றங்களை கொண்டு வர வேண்டியது நமக்கு அவசியம்.
நாட்டுக்கோழி, முட்டைக்கோழிகள், இறைச்சி கோழிகள், ஆடு, இன்னோவேட்டிவாக என்ன யூனிவர்சிட்டியில் கொடுக்குறாங்களோ அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவேன். ஆடு வளர்க்கிறது. இப்போது ஃபிஷ்ஷு, திலேபியா ஃபிஷ் சொன்னீங்க இல்லைங்களா, திலேபியா ஃபிஷ் போட்டிருக்கேன். ஆனால் அது உணவுக்காக எடுக்கலை. அது குஞ்சு பொரித்து விராலுக்கு தீவனமாக தயாரிக்கிறதுக்கு ஒரு 4-6 மாதத்துக்கு முன்னாடி திலேபியா போட்டேன். இப்போது விரால் போட்டாச்சு, ஒரு மாதம் ஆகுது. அதுக்கு தீவனமாக அந்த குஞ்சுகள் இயற்கையாக தீவனம் கிடச்சிட்ருக்கு. இந்த மாதிரி இன்னும் நிறைய அதில் நிறைய லாபம் இருக்குது. மாந்தோட்டத்தில் எங்களுக்கு நிறைய சோதனைகள். 3-4 வருஷங்களாக மா விவசாயிகள் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவராக இருக்கேன். ரொம்ப கஷ்டம். ஒரு ஏக்கருக்கு 60,000 செலவாகுது மருந்து இதுக்கெல்லாம். ஆனால் அந்த பூச்சிகளே நம்மளை பூவும் வர விட மாட்டேங்குது, இலைகளையும் பச்சையாக விட மாட்டேங்குது, கருப்பாக்கிறது. காய் வந்த காயே கருப்பாக்கிறது. ஆக அந்த சோதனைகளை இப்போ அரசாங்கத்தோடு சேர்ந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முடிச்சுக்கிட்டு விவசாயிகளும் விஞ்ஞானிகளும் மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த சூழ்நிலையோட இந்த கூட்டம், இந்த கூட்டமைப்பினுடைய இந்த அற்புதமான கருத்தரங்கம் வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
வேளாண் சுற்றுலா அப்படிங்கிறது வந்து விவசாயத்தில் வந்து இயற்கை விவசாயம் பண்ணு, கெமிக்கல் ஃபெர்டிலைசர் போடாதீங்கன்னு சொல்லும்போது இப்படி பண்ணாத பண்ணாதன்னு மட்டும் சொல்லிகிட்டே இருக்கிற, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியலன்னு கேட்குறாங்க இல்லைங்களா விவசாயிங்க. அவங்கள கூட்டிகிட்டு வந்து நம்மளோட இந்த பண்ணையை சுற்றி காமிச்சு இதை மாதிரி தான் விவசாயம் பண்ணணும், உனக்கு சொல்லி கொடுத்தது இதை மாதிரியான விவசாயம் கிடையாது அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கறதுக்கான ஒரு மையமா, இல்லை இதெல்லாம் நாங்கள் பண்ணிகிட்டே இருப்போம், காலத்துக்கும் விவசாயிகள் நாங்கள் பண்ணிகிட்டே இருப்போம், நீ வந்து பார்த்துட்டு அந்தந்த நிமிஷத்துக்கு அனுபவிச்சுட்டு மட்டும் போயிடு, ஒரு ரெசார்ட்டில் தங்கிட்டு இதெல்லாம் இருக்குது இதெல்லாம் இருக்குது மியூசியமில் முன்ன வச்சுருந்த மாதிரி அப்படியே பார்த்துட்டு போயிடுவோமா அப்படிங்கிறதுங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்குங்க ஐயா.
இப்போ ஈஷாவே பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ரெகுலராக ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு மையம் இருக்குது, அவங்கவுங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. இங்கே வந்துட்டு இங்கே வரவங்க வந்துட்டு விவசாயிங்க வந்து ஸ்பெசிஃபிக்காக கேட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு அந்த பாடம் எடுக்கலாம், அந்த கோர்சஸ் நடத்தலாம், இடுபொருள் எப்படி தயாரிக்கிறதுன்றதை பண்ணலாம். அதுவும் நான் நடத்திட்டு இருக்கோம். அது வந்து அவங்கள காசு வாங்காத ஒரு சேவை மாதிரி அந்த ஆர்கனைசேஷன் செய்து நம்ம இது கூட செய்யலாம், அதை வந்து பரப்பலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. பட் இந்த வேளாண் சுற்றுலாவில் வந்து முக்கியமாக வந்து விவசாயமே பண்ணாதவங்களுக்கு என்ன விவசாயம் சொல்கிறது தான்.
விவசாயமே பண்ணாதவங்களுக்கு,
விவசாயம் பண்ணாதவங்க இப்போ அதாவது சாப்பிட்றவங்க நுகர்வோர், அவங்க அதை சாப்பிட்றதான் சாப்பிட்றாங்க. அவங்க வந்துட்டு அது எப்படி வருது, அரிசி எப்படி வருது, இப்போ ஒரு கத்திரிக்காய் எப்படி வருதுன்னு தெரியாதவங்க அது எப்படி கேட்டாங்கன்னா சூப்பர் மார்க்கெட்லேருந்து வாங்குறோம், இல்லைன்னா ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணுறோம்னு சொல்கிறவங்களுக்கு இது இப்படி தான் வருதுன்றதுக்கு சாமி.
காமிக்கிறதுக்காக
பட் விவசாயிங்களுக்கு இது மாதிரி பண்ணையில் ஒரு இது இது எடுக்கிறதுக்கு வந்து ஒரு பயிற்சி இது நடக்கிறதுக்கும் நம்ம இது ஏற்பாடு அது வந்து அங்கங்கே இன்னைக்கு நிறைய நடக்குது.
அந்த பயிற்சி மாதிரி.
இந்த காலநிலை மாற்றம் வந்து பெரிய ரோல் பண்ணுது. எங்களுக்கு வந்து மாந்தோப்பு இருக்குது. 4 வருஷமாக மாமரம் காய்க்கவே இல்லை. அது ஒன்று. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஆவணி மாதம் சொல்கிறோம், இல்லை இது புரட்டாசி மாதம் நடந்துகிட்ருக்கு, புரட்டாசி மாதம் முடிகிற கண்டிஷன் இருக்குது. இது மாதிரி காலநிலை மாற்றம் மாறி போச்சு. அப்புறம் எங்கள் பகுதி பார்த்திங்கன்னா பெரிய மேங்கோ பெல்ட்டு. 8 முறை மருந்து அடிக்கிறவனா கூட நான் போட்டி போட வேண்டியதாக இருக்குது. 8 முறை மருந்து அடிக்கிறவங்களுக்கும் நாங்கள் வந்து ஆர்கானிக்காக பண்ணியும் அந்த அளவு தான் நான் போட்டி போட வேண்டியதாக இருக்குது. இதுக்கெல்லாம் இது வந்து நான் ஏன் இந்த கூட்டத்தில் சொல்கிறேன்னா, ஐயா கிட்ட சொன்னால் அது வந்து அரசாங்கத்தில் போய் சேருன்ற ஒரு காரணத்துக்காக நான் இதை முன்னெடுத்து சொல்ல வந்து விரும்புகிறேன். அப்புறம் இந்த சம்பா பட்டத்துக்கு இந்த பாரம்பரிய அரிசிக்கு மட்டும் இல்லாமல் எல்லா வகை அரிசிக்கும் அந்த அந்த புழுக்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அந்த ட்ரைகோடர்மா ஜப்பானிக்கம் அண்ட் கைலோனிஸ் நல்லா பயன்படுது. இது வந்து எந்த லேபில் கேட்டாலும் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப அரிதாக இருக்குது, கிடைக்க மாட்டேங்குது. இதை ஒவ்வொரு கேவிகேலையோ இல்லை கம்பல்சரி எல்லாரும் பயன்படுத்துறதுக்காக இதை ஃபெமிலியராக கொண்டு வரணும். இந்த 8 முறை மருந்தடிக்கிற இந்த மாந்தோப்புக்காரங்களுக்கு அவங்க உற்பத்தி பண்ணுற பொருட்களுக்கு நம்ம அரசாங்கம் நம்ம என்ன பண்ண போகுது? நாங்கள் போட்டி போடுற இடம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைக்கும் 60 வயசுக்காரங்க போட்டி போடுற இடம் மாதிரி இருக்குது. கடைசியாக இப்போ கூட நானும் ஐயாவும் ஒரு டாக்டர் வர்க்கீஸ்ன்னு சொல்லிட்டு IHR scientist அவங்களுடைய மாந்தோப்பு குறித்த ஒரு மீட்டிங் போயிருந்தோம். ஆனால் அவர் சொல்கிற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா 0.2 மில்லி தான் இமிடா குளோபேட் கொடுக்க சொல்கிறாரு. ஆனால் எந்த ஒரு மாந்தோப்புக்காராச்சும் 0.2 2 மில்லியில் வந்திருப்பீங்களா? கிடையவே கிடையாது. அதில் வர அது மா மொட்டு வந்த பிறகு அதை அடிக்கவே கூடாது, அது வந்து 70 நாட்கள் நீடிக்கும் அந்த விஷத்தன்மைன்னு சொல்கிறார். அந்த சயின்டிஸ்ட் சொல்கிறதையாச்சும் கேட்கணும் இந்த மாந்தோப்புக்காரங்க. அப்படி இல்லைன்னா அந்த பொருட்களை தரத்தை சோதித்து அதை மக்கள் பயன்படுத்தக்கூடிய தடுத்தா மட்டும்தான் நம்முடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
மக்கள் நல சந்தை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காட்பாடி காந்தி நகரில் நடக்கிற ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை சந்தை நடைபெறும். சந்தை வந்து பார்த்திங்கன்னா இயற்கை வழி வேளாண்மையில் விளைந்த பொருட்களை கொண்டு சந்தை வந்து நடந்துகிட்ருக்கு. அங்கே எல்லா விதமான பொருட்களுமே அங்கே கிடைக்கும். நமக்கு காய்கறிகள், மதிப்பு கொடுக்குற பொருட்கள் கிடைக்கும். ஸோ எங்களோட ஸ்டாலர்ஸ்க்கு வந்து இங்கே விஐடியில் வந்து எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே நாங்கள் எங்களோட சந்தையிலேருந்து 5 அரங்குகள் அமைச்சிருக்கோம். சுமார் 15 ஸ்டாலர்ஸ் வந்திருக்கோம். நாங்கள் எங்ககிட்ட எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொருட்கள் எல்லாமே இயற்கை வழி வேளாண்மையில் விளைந்த பொருட்கள் மட்டும்தான் இருக்கும். இங்கே கடலெண்ணெய் இருக்குது, மாம்பழம் இருக்குது, காய்கறிகள் வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய முறை காய்கறிகள் இருக்கும், விதைகள் இருக்குது, எல்லா விதமான தின்பண்டங்கள் இருக்கும். அந்த தின்பண்டங்களும் குழந்தைங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் விளைவிக்காத எல்லாருமே சாப்பிடக்கூடிய வகையில் இயற்கை வழி வேளாண்மையில் தயாரித்த உணவுப் பொருட்கள் மட்டுமே நாங்கள் கண்காட்சிக்கு வச்சுருக்கோம், விற்பனைக்கும் வச்சுருக்கோம். இது தவிர்த்து எங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஹெர்பல் ப்ராடக்ட்ஸில் வந்து நமக்கு பெண்கள் பயன்படுத்தக்கூடிய லிப்ஸ்டிக், லிப் பாம் எல்லாமே இருக்கும். அதுவுமே ஆர்கானிக்கில் இருக்குது. அது தவிர்த்து ஃப்ளேக்ஸ் இருக்குது எங்ககிட்ட. எல்லாருமே நம்மளால் வந்து சிறுதானிய உணவுகளை வந்து சாப்பிட முடியாது அப்படிங்கிறதுனால சிறுதானியத்தில் வந்து ஃப்ளேக்ஸாக பண்ணி வச்சுருக்கோம். பழங்கள் கிடைக்கும், நொறுக்கு தீனிகள், அதிரசம், முறுக்கு, இது எல்லாமே பாரம்பரிய அரிசியில் பண்ணியிருப்போம், கடலெண்ணெயை பயன்படுத்தி பண்ணியிருப்போம். எல்லாமே ரொம்ப சத்தான இயற்கைக்கு தீங்கு விளைவிக்காத பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி நாங்கள் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது இங்கே பெருமையாக சொல்லிக்கிறோம்.
மகிழ் மகளிர் உற்பத்தியாளர் குழு, நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியிலேருந்து நாங்கள் வரோம். நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே பெண்கள் சுய உதவி குழு. இதில் வந்து இருளர், குறும்பர் எல்லாமே இருக்காங்க. அவங்களுடைய தயாரிப்பு, அவங்களுடைய ப்ராடக்ட் தான் வந்து இங்கே வந்து நாங்கள் சந்தைப்படுத்தி இருக்கோம். இதில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னாக்கா நீரிழிவு நோய்க்காக பவுடர், அதாவது சுகர் பவுடர். இப்போ பொதுவாக வந்து சுகர் நோயாளி, சர்க்கரை நோயாளிகள் பார்த்தீங்கன்னாக்கா துவர்ப்பு சுவை, கசப்பு சுவையை வந்து தினமும் உணவில் சேர்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாத ஃபைபரும் சேர்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. ஃபைபராவது நம்ம சாப்பிட்ற காய்கறியில் வந்து ஏதோ ஒரு அளவுக்கு வந்து நம்ம அன்றாட உணவில் எடுத்துக்கிறோம். ஆனால் அந்த துவர்ப்பு தன்மையும் கசப்பு தன்மையும் நிச்சயமாக இப்போ யாரும் எடுக்கிறது இல்லை. பாகக்காயெல்லாம் யாரும் இப்போ சாப்பிட்றது இல்லை. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு ஒன்றா சேர்ந்து ஒரு வந்து ஒரு மொத்த கலவையாக ஒன்று கொடுக்கணுன்றதுனால இது வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா துவர்ப்பு தன்மைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாவல் பழ கொட்டை, ஆவாரம் பூ, அப்புறம் பிஞ்சு வாழைக்காயிலேருந்து நிறைய விஷயங்கள் போட்டிருக்கோம். அதே மாதிரி கசப்பு தன்மைக்கு வந்து வேப்பம் பூவு, பாகற்காய், இந்த மாதிரி விஷயங்கள். ஃபைபருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது பீர்க்கங்காய் தோல்லெல்லாம் நிறைய ஃபைபர் இருக்குது. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 15 மூலிகைகள்லாம் போட்டு நாங்கள் ஒன்றா பண்ணியிருக்கோம். அருகம்புல்லேருந்து நித்திய கல்யாணிலேருந்து எல்லாமே இருக்குது. இது வந்துட்டு பவுடர் பேஸாக இருக்கும். இது வந்து நீங்கள் டெய்லியும் வந்து ஒரு டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா பெரிய டீஸ்பூன் கிடையாது, மசாலா டப்பாவில் இருக்கக்கூடிய சின்ன டீஸ்பூன், அந்த டீஸ்பூனில் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி கொதிக்க வச்சு வடிகட்டி எம்டி ஸ்டமக்கில் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, அது குடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் வேறு எதுவுமே நீங்கள் சாப்பிட தேவையில்லை. நீங்கள் குடிச்ச அந்த திரவம் வந்து நம்ம உடவுல வந்து அது வந்து இது பண்ணணும், அப்சர்வ் பண்ணிக்கும் அது. அதுக்கப்புறம் அரை மணி நேரத்துக்கு பதில் நீங்கள் எது வேணாலும் சாப்பிடலாம். இது வந்து நீங்கள் 2 வேளையும் கூட எடுத்துக்கலாம். தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா 15லேருந்து 20 நாளில் உங்கள் ரத்தத்தில் இருக்க சர்க்கரையின் அளவு படிப்படியாக குறையிறத வந்து நீங்கள் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து பல்வலி மருந்து, பல்வலி தைலம். இது கிராம்பு எண்ணெய். நீங்கள் கிராம்பு பல்வலிக்கெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஒரு பல்வலி வந்துன்னா ஒரு கிராம்பை நசுக்கி வீட்டில் வைங்கன்னு நான் பாட்டியிலேருந்து அம்மா எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து கிராம்பாகட்டும் மிளகாகட்டும் அதில் வந்து மெடிக்கல் பர்பஸ்க்காக ஆயிலை எடுத்துருவாங்க. நாங்கள் ஆயில் எடுக்காத கிராம்பில் இது நாங்கள் பண்ணுறோம். ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் இது. அதே மாதிரி வந்து செம்பருத்தி ஷியக்காய் ஷாம்பு. இதில் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் இருக்குது, ஷியக்காய் இருக்குது, செம்பருத்தி இருக்குது, செம்பருத்தியோட இலை இருக்குது. சோப்புக்காக பார்த்தீங்கன்னா சோப்பு கொட்டை, புங்கங்காய் கொட்டைன்னு சொல்லுவாங்க, அது போட்டு நாங்கள் பண்ணுறோம். இது வந்து 100% நேச்சுரல், எல்லாமே எங்கள்கிட்ட நேச்சுரல் தான். ஷாம்பு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ப்ரிசர்வேட்டிவ்க்கு வந்து பயோ என்சைம், அதாவது லெமன் பயோ என்சைம் நாங்கள் போடுறோம். ஸோ அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எப்பவுமே கெட்டு போகாது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷாம்புன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி தான் இருக்கும், நுரையும் வந்து குறைவாக தான் வரும். ஆனால் முடி வந்துட்டு நல்லா ஷைனிங்காக துள்ளலாக அருமையாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து எங்களுடைய ப்ராடக்ட். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா வந்து உடம்பை வந்து கூலாக்கக்கூடிய ஒரு எண்ணெய். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெல்லிக்காய் எல்லாமே இருக்கும், கூலாக்கக்கூடிய எல்லா விஷயமும் நாங்கள் இதில் போட்டிருக்கோம். நாங்கள் இதுவும் வந்துட்டு மசாஜுக்கு நீங்கள் தலையிலேருந்து பாதம் வரைக்கும் போட்டு நீங்கள் மசாஜ் பண்ணி குளிச்சிங்கன்னா கண் எரிச்சல், உடம்பு சூடு, இது எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாயிடும். ஸோ இது எல்லாமே இதே மாதிரி மூட்டு வலி தைலம் இருக்குது. இதுவும் வந்துட்டு நீங்கள் ரோல் ஆன் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின், மசில் பிடிப்பு எல்லாமே சரியாயிடும். தலைவலி தைலம் எல்லாமே இருக்குது.
நான் மருத்துவம் வந்து சிட்டிலையும் பார்க்குறேன், கிராம பகுதியிலையும் பார்க்குறேன். இதில் பார்த்து நிறைய பேர் எப்படி பாதிக்கப்படுறாங்கன்னா, உடல் கழிவுகள் வெளியே போகாதனால தான் நோயாக கன்வெர்ட் ஆகி சிரமப்படுறாங்க. இதுக்கு நான் என்ன ஒரு சில முயற்சி எடுத்து மருந்தாக இல்லாமல் மூலிகை தேநீராக வந்து அதை செஞ்சு வெளியிட்டிருக்கிறேன். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது அறுசுவை மூலிகை தேநீர் சொல்லக்கூடியங்க. கடுக்கா, சுக்கு, ஆடுதொடா, அருகு, கற்றாழை, கருஞ்சீரகம், தூதுவளை, வல்லாரை அப்படின்னு பல மூலிகை ஒன்றா சேர்த்து 6 சுவைகள் உள்ளடக்கி இது தயாரிக்கப்பட்டிருக்குங்க. இதை சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 சுவை நாக்கு உணர முடியும். சாப்பிட்டு முடிச்சு அந்த கப்பை கீழே வைக்கும்போதே உங்கள் நாக்கிலையும் வாயிலையும் உமிழ்நீர் சுரப்பு அதிகமாக வரதை நீங்கள் கண் கூட உடனடியாக பார்க்க முடியும். இதனால் உங்களுக்கு வந்து உடல் கழிவுகள் முழுசாக வெளியேறி ஜீரணமாகி கழிவு முழுசாக வெளியேறும். இந்த மாதிரி கிட்டத்தட்ட 7-8 டைப் எங்கள்கிட்ட மூலிகை தேநீர் இருக்குது. இது ஜீரண மண்டலத்துக்கு, இது பார்த்தா மூச்சு மண்டலத்துக்குங்க, தூதுவளை தேநீர் மூச்சு மண்டலத்துக்கு, ஆவாரை சுகருக்கு, முருங்கை உடல் பலத்துக்கு, நரம்புகளை பலப்படுத்துறதுக்கு, லெமன் கிராஸ் ஹார்மோனில் சமப்படுத்தி கட்டிகள் உடல் வராமல் தடுக்கிறதுக்கு. இந்த செம்பருத்தி சொல்கிறது பார்த்திங்கன்னா இதயத்துக்கும் ரத்த ஓட்ட மண்டலத்துக்கும் சிறப்பாக இருக்குங்கய்யா. இந்த அத்திப்பழத்தையும் பார்த்திங்கன்னா உடல் பகுதி சார்ந்த அனைத்து மலச்சிக்கல் மூலம் அந்த மாதிரி அல்சர் இந்த மாதிரி விஷயங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு முக்கியமான விஷயம், இன்றைக்கி நிறைய சின்ன குழந்தைகளுக்கு பல் பிரச்சனை இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆழ விழுது, வேளம்பட்டை, அக்ரஹாரம், இந்துப்பு, கடுக்காய், நாயுருவி, கண்டங்கத்திரி சேர்ந்த இயற்கை மூலிகை பல் பொடிங்க. இதை கையிலே விளக்கலாம், ப்ரஷ்ஷில் விளக்கலாம். ஒருவேளை குழந்தைக்கு விளக்கும் போது தவறாக உள்ளே முழுங்கிட்டாலும் கவலை இல்லை, ஃபுல்லாக இயற்கை மூலிகை, எந்த கெடுதலும் வராது. ஸோ பயப்பட தேவையே இல்லைங்க. இது இன்றைக்கி முடி பிரச்சனை, மக்கள் நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ அந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்கு நிறைய ஹேர் ஆயில் தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கிட்டத்தட்ட 61 வகையான மூலிகை வேர்களை பயன்படுத்தி ஹேர் ஆயில் பவுடர் தயார் பண்ணி வச்சுக்கிறோம். இது நீங்கள் ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் கலந்து விட்டால் போதும், அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஹேர் ஆயிலாக மாறிடும், நீங்கள் அப்படியே பயன்படுத்திக்கலாம். இது வந்து உடல் உஷ்ணத்தை மெயின்டைன் பண்ணி முடி உதிர்வை தடுத்து முடி வளர்றதுக்கு உதவியாக இருக்கும். பேன் பொடுகு வராமல் பார்த்துக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஐயா. இது பார்த்திங்கன்னா வேலிப்பருத்தி, நுணா, புளியன், மந்தாரை, ஆலம்பால், முடக்கத்தான், பாதநரன், சுக்கு, அரளி, பிரண்டை ப்ளஸ் ஐக்கூட்டு எண்ணெய் சேர்ந்ததுங்க. முட்டி வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, சுளுக்கு, பிடிப்பு, ரத்தக்கட்டு, குதிங்கால் வலி, தோள்பட்டை வலி, எல்லா வலிக்கும் ஒரு நாளைக்கு ஒரு டைம் அப்ளை பண்ணால் போதும். மேலே ரொம்ப அருமையாக வலி கேட்கும், சிறப்பாக இருக்கும். அதே பார்த்திங்கன்னா இது டேண்ட்ரஃபுங்க, அதாவது எனி ஃபங்கலுக்கு அருமையான மூலிகை தைலம். இதுவும் நீங்கள் அதை எனி ஃபங்கல் தான் யூஸ் பண்ணிக்கலாம், மேலே சிறப்பாக இருக்கும். எக்ஸ்டர்னல் யூஸ் தாங்கய்யா. இது கருஞ்சீரக எண்ணெய்ங்கய்யா. ஒரு நாளைக்கு 5 ட்ராப் சாப்பிடும்போது உடல் கழிவு வெளியேறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த மாதிரி இயற்கை மூலிகை பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம வந்து கழிவு நீக்க தன்மையோட மூலிகையை பயன்படுத்தி மூலிகை உணவாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி இயற்கை உணவை வாங்கி பயன்பெறுங்க. நம்ம இள தலைமுறைக்கும் இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க.
என்கிட்ட வந்து ஹெல்த் மிக்ஸு, ஹேர் ஆயில், சீக்கா, குளியல் பொடி, ஷாம்பு, திருக்கடுகம் எல்லாமே நேச்சுரலாக பண்ணுறோம், இயற்கையாக பண்ணுறோம். ஹெல்த் மிக்ஸ் தொடர்ந்து சாப்பிட்டிங்கன்னா பேக் பெயின், நீ பெயின் வராது. ஹேர் ஆயில் வந்து யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வச்சு 5 நிமிஷத்துலேயே நல்லா பாடி கூல் ஆகும். 36 பொருட்கள் போட்டிருக்கோம் ஹேர் ஆயிலில், ஹெல்த் மிக்ஸ்லேயும் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஷாம்பில் வந்து பயோ என்சைம் வச்சு நேச்சுரலாக பண்ணியிருக்கோம். ஷாம்பில் வந்து கெமிக்கலே கிடையாது. நீங்கள் ஷாம்பு தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பேபி ஹேர்ஸ் நல்லா க்ரோத் ஆகும், ஒயிட் ஹேர்ஸ் நல்லா கண்ட்ரோல் ஆகும். திருக்கடுகம் சாப்பிட்டிங்கன்னா தொடர்ந்து கோல்டு ஆகாது, த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அப்புறம் ஃபேஸ் பேக் வச்சிட்ருக்கோம், இன்ஸ்டன்ட் ஃபேஸ் பேக்கு. அதில் வந்து carrot, beetroot, aloe vera, cucumber, banana எல்லாம் ட்ரை பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். அதால் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் க்ளோ கிடைக்கும். எங்ககிட்ட ஒன் ப்ராடக்ட் வாங்கினீங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்படியே எல்லா ப்ராடக்ட்டும் வாங்குவீங்க. ஆர்கானிக்காக 100% ஆர்கானிக்காக பண்ணுறதுனால, நேச்சுரலாக பண்ணுறதுனால உங்களுக்கு இன்ஸ்டன்ட்டு ரிசல்ட் கிடைக்கும் டக்குன்னு. எல்லாமே நம்ம ஆர்கானிக்காக பண்ணுறதுனால உங்களுக்கு அடுத்தடுத்து ரிசல்ட்டு நல்லா கிடைக்கும்.
விவசாயத்தில் வந்து பார்க்கும்போது எங்கள் பகுதியில் 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி நிலத்தடி நீர் ரொம்ப குறைஞ்சி விவசாயத்துக்கேற்ற தண்ணீர் இல்லாததுனால எல்லா விவசாயிகளும் மா தென்னைக்கு மாறினாங்க. மா வருஷத்தில் சுமாராக ஒரு ஏக்கருக்கு 1 லட்சம் ரூபாய் வரலும் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தது. 50,000 ரூபாய் செலவு பண்ண வேண்டியது இருக்குது ஒரு ஏக்கருக்கு. ஆனால் இப்போது கடந்த 3 ஆண்டுகளாக மா விவசாயம் ரொம்ப பொய்த்து போய் 20% விவசாயிகள் மட்டும்தான் ஜாக்பாட் பரிசு மாதிரி அவங்களுக்கு யாரோ ஒரு சிலருக்கு அது கிடைக்கிது. மிச்சம் 80% விவசாயிகள் பெரும் பாதிப்புக்குள்ளாயிருக்கும். தென்னை சொல்லவே வேண்டியதில்லை, விலை வீழ்ச்சியால் தென்னை பயிர் வந்து லாபகரமாக இல்லாத இருக்குது. இப்போதைய நிலைக்கு மா விவசாயத்தை நல்லபடியாக கொண்டு வரணும்னு சொன்னால் அரசாங்கத்துக்கிட்ட நாங்கள் கேட்டிருக்கோம். ஒவ்வொரு பிளாக்லேயும் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் கமிட்டி மீட்டிங் போட்டு அந்த பூச்சிகளில் இருந்து பாதுகாக்கிறது, விலை வீழ்ச்சி அடையாமல் இருக்கிறதுக்காக வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் செய்கிறதுக்கான வேலைகளை செய்ய வைக்கிறது. பல்ப் இண்டஸ்ட்ரி ஏற்கனவே எங்கள் மாவட்டத்தில், வேலூர் மாவட்டத்தில் புதிய பஸ் ஸ்டாண்ட் இருக்கிற இடத்துல ஒரு பழத்தொழிற்சாலை இருந்தது கூட்டுறவுத்துறையில். அது இப்போ அதை நிறுத்தி அது இப்போ பஸ் ஸ்டாண்டாக மாறிடுச்சு. பஸ் ஸ்டாண்டாக மாறின பிறகு எங்கள் மாவட்டத்தில் பழத்தொழிற்சாலை எதுவுமே இல்லை. பக்கத்தில் இருக்க திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்குது, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது, வேலூர் மாவட்டத்தில் மா ஏறக்குறைய 2500 ஹெக்டேர் நிலம் மா பயிர் இருந்தாலும் அங்கே பழத்தொழிற்சாலை இல்லாதனால முழுக்க முழுக்க ஆந்திராவில் இருக்கிற பழத்தொழிற்சாலைகள் தான் நாம் டிபெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. ஆனால் அவங்க திடீர் திடீர்னு வேலூர் மாங்காய் வேணான்னு சொல்லி நிறுத்தும் போது நாங்கள் எதையுமே செய்ய முடியாத தவிக்க வேண்டியது இருக்குது. எங்களுக்கு இருக்கிற குட்டைகள், நிறைய குட்டைகள், கண்மாய்கள், கசங்கள் உருவாக்கியிருக்கிறோம். அந்த குட்டை குளங்கள் வெறுமனே குட்டை குளமாக இல்லாமல் அங்கே போர் போட்டு சோலார் எனர்ஜியோட எலக்ட்ரிசிட்டி உதவியோட நீர் நிரப்பி மீன்கள் வளர்த்து விட்டோன்னா ஊராட்சி மன்றத்துக்கும் உதவியாக இருக்கும். அந்த கண்காணிக்கிற பாதுகாக்கக்கூடிய மகளிர் குழுக்களுக்கும் வருமானம் இருக்கும்ன்றது எங்களுடைய இது. அதுக்காக தான் பைலட் ப்ராஜெக்டாக என்னுடைய நிலத்தில் அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த இதில் வந்து பேம்பூ வந்து இன்றைக்கி நேஷ்னல் பேம்பூ மிஷன் சொல்லிட்டு இந்திய அரசாங்கமே உலகமே அதை வந்து இப்போது பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பேம்பூ வளர்ச்சி இது வந்து விவசாயம் வந்து ஆக்சிஜன் பெருக்கத்திற்கும் வருமான பெருக்கத்திற்கும் மழை பெருக்கத்திற்கும் எல்லாத்துக்குமே அது நல்ல பேருதவியாக இருக்கிறதுனால ஒரு ஏக்கருக்கு 1 லட்சம் ரூபாய் கூட நாம் சம்பாதிக்க முடியாத மா தென்னையை விட குறைந்தபட்சம் ஒரு ஏக்கருக்கு 4 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய பேம்புக்கு அதில் இருக்கிற குறைகளை நீக்கி பயிற்சிகள் எடுத்து செய்தால் நல்ல பூமிக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் உலக மக்களுக்கும் ஆக்சிஜன் பெருக்கத்தை ஏற்படுத்துவதோடு வருமானமும் நல்ல வருமானம் இருக்கிறதா அனுபவசாலிகள் சொல்கிறாங்க. நேஷ்னல் பேம்பு மிஷன், இந்திய அளவில் இருக்கக்கூடிய பேம்பு மிஷனும் அதான் சொல்லுது. மாணவர்களுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் கல்வி தேவைப்படுது. விவசாயத்தை பற்றி மரங்களை பற்றி தெரியாத மாணவர்கள் தான் இன்றைக்கி நிறைய உருவாயின்னு இருக்காங்க. ஒரு சில 2-3 மரங்கள் மட்டும், முருங்கை மரம், கொய்யா மரம், மாமரம், நெல் எதில் காய்க்கிறதுன்னு கூட தெரியாத மாணவர்கள் இருக்கிறாங்க. அது மரத்தில் காய்க்குதா செடியில் காய்க்குதா தயார் பண்ணுறாங்கன்ற அளவுக்கு கூட மாணவர்கள் இருக்காங்க. அந்த வகையில் இருந்தால் விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் உள்ள இந்த இடைவெளி பெருகி போய் விவசாயத்தை நம்பி வாழக்கூடிய விவசாயிகள் நிச்சயமாக கஷ்டமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அடுத்தது விவசாயமே செய்கிறதுக்கு ஆள் இல்லை. 75-80% இருந்த விவசாய தொழிலில் ஈடுபட்டிருக்கிற எண்ணிக்கை இன்றைக்கி 45-40க்கு வந்து குறைஞ்சிருக்காங்க. அடுத்தது இன்னும் 2-3 வருஷத்தில் அது எங்கே போய் நிற்கும், இன்னும் 10 வருஷத்தில் எங்கே போய் நிற்கும், யார் இதெல்லாம் ஈடுபட போகிறாங்கன்றது தெரியல. எல்லாம் வேறு வேலைக்கு போயிடுறதுனால இருக்க முடியாது. இப்போ படித்த இளைஞர்களை நாம் ஈர்க்கணும். வெறும் IT industry அந்த மாதிரி போயிட்டு அதில் மட்டும் நம்பி இருக்காமல் விவசாயமும் ஒரு அற்புதமான தொழில், லாபகரமான தொழில், மக்களுக்கு சேவை செய்வதோடு நாமும் வாழலாம் என்ற நம்பிக்கையை இளைஞர்கள் மத்தியில் உருவாக்கணுன்றதுக்காக இந்த வேளாண் சுற்றுலா கருத்து வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போயின்னு இருக்கோம். இந்த கருத்துக்கு அரசாங்கம் ஊக்குவிக்கணும். அரசாங்கம் முன்னெடுப்பாக எடுத்து எல்லா உதவிகளையும் எடுத்து செய்யணும்.